வணக்கம் மக்களே, இன்று நாம் பார்க்க போகும் கதை ஒரு பக்தி கதை. ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் சத்தியன் என்ற சிறுவன் இருந்தான். அவன் குடும்பம் மிகவும் ஏழை. வீடு மண்ணால் கட்டப்பட்டது. உணவு கூட போதாமல் இருந்தது. இவ்வளவு கஷ்டத்திலும் சத்தியனின் மனதில் எப்போதும் இறைவன் மீது நம்பிக்கை இருந்தது. ஒவ்வொரு காலையிலும் அவன் வயலுக்குச் சென்று மலர் பறித்து கிராம கோயிலுக்குச் செல்வான். அங்கே இருந்த சிறிய கல்லாலான விக்கிரகத்திற்கு அந்த மலரை சமர்ப்பித்து கைகளை கூப்பி பிரார்த்தனை செய்வான். இறைவா, என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாற்று. சத்தியனின் மனம் சுத்தமானது. அதனால் அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையுடன் இருந்தது. சில நாட்கள் மழை பெய்யவில்லை. எங்கு பார்த்தாலும் வறட்சி ஏற்பட்டு வயல்கள் உலர்ந்தன. நெல், காய்கறிகள் எதுவும் விளையவில்லை. மக்கள் பசியில் வாடினர். குழந்தைகளுக்கு கூட தேவையான உணவு இல்லாமல் உடல் மெலிந்து அழுதனர். முதியவர்கள் மிகவும் கவலையோடு இருந்தனர். அந்த காட்சியை தினமும் பார்த்து சத்தியனின் மனம் மிகவும் வருந்தியது. ஒரு இரவு அவன் தனியாக கோவிலுக்குச் சென்று இறைவனிடம் கண்ணீர் மல்க சொன்னான். இறைவா, எனக்காக நீ எதையும் செய்ய வேண்டாம். என் கிராம மக்கள் பசியின்றி வாழ உதவி செய். அனைவருக்கும் உணவு கிடைக்க வேண்டும். என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம். என் கிராமத்தை காப்பாற்று என்று கண்ணீர் மல்க வேண்டினான். அற்புதம் நடந்தது. அந்த வாரமே வானத்தில் மேகங்கள் கூடி மழை பெய்ய ஆரம்பித்தது. வயல்கள் பசுமையடைந்தன. கிணறுகள் தண்ணீரால் நிரம்பின. மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். அவர்கள் எல்லோரும் சத்தியனை பார்த்து, உன் உண்மையான பக்தியும் பிறருக்காக செய்த பிரார்த்தனையும் தான் நம்மை காப்பாற்றியது என்று சொன்னார்கள். உண்மையான பக்தி என்றால் பிறருக்காக பிரார்த்திப்பதே. சுயநலம் இல்லாத மனம்தான் இறைவனுக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு சிறிய குழந்தையின் தூய்மையான நம்பிக்கையும் அன்பும் கூட பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்.